அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா இவர்கள் யார்? இவர்கள் இந்த ஈராக்கில் பக்தாதுல பிறந்தவங்க, இங்கேதான் வாழ்ந்தாங்க. அஷைக் ஹுஷைம் இப்னு அல் பஷீர் என்பவர்களிடத்துல தான் இவங்க எல்லா இல்மு ஞானங்களையும் படித்தாங்க. இவங்க ஹிஜ்ரி 164, 164ல தான் இவங்க பிறந்தாங்க. இவங்க பிரபல்யமான இமாம் ஷாஃபிஇ ரஹ்மஹுல்லா அவருடைய ஸ்டூடெண்ட், இமாம் ஷாஃபிஇ ரஹ்மஹுல்லா அவருடைய மாணவர் இவங்க அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள். இமாம் ஷாஃபிஇ அவங்க பலஸ்தீன்ல கசாவுல பிறந்து 2 வயசுல மக்காவுல வந்து இருந்து இல்மெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் ஈராக்குக்கு வந்து ஈராக்கில் இங்க கொஞ்ச காலம் வாழ்ந்து அதுக்கப்புறம் எகிப்துக்கு போய் எகிப்துல 5 வருஷம் வாழ்ந்து இமாம் ஷாஃபிஇ ரஹ்மஹுல்லா அவங்க அங்கதான் வஃபாத்தானாங்க. ஈராக்கை விட்டு போட்டுட்டு அவங்க எகிப்துக்கு போற சமயத்துல இமாம் ஷாஃபிஇ ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னாங்க, இந்த ஈராக்குக்கு நான் விட்டுட்டு போற ஒரு அமானிதம் இந்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லான்னு சொன்னாங்க. ஏனென்றால் இவர் அறிவிலும் அனைத்திலும் தசோஃபிலும் இபாதத்திலும் முதன்மையான மனிதர் அப்படின்னு சொன்னாங்க இமாம் ஷாஃபிஇ ரஹ்மஹுல்லா அவங்க. கௌஸ்பாக் ரலியல்லாஹு அன்ஹு தண்ட மதுஹபாக ஆரம்பத்தில் அவங்க ஷாஃபி மதுஹப் அவங்கள தான் அந்த கொள்கைகளை அந்த ஷரியத்துடைய சட்டங்களை தான் அவங்க பின்பற்றினாங்க. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவங்க கௌஸ்பாக் ரலியல்லாஹு அன்ஹு குத்துபுநாயகம் அவங்களோட கனவுல வந்து என் மதுஹபு அப்படியே கொஞ்சம் கரீபாகி கொண்டு போகுது, நீங்க அதை ஹயாத்தாக்குங்கன்னு சொன்ன உடனே கௌஸ்பாக் ரலியல்லாஹு அவங்க ஹம்பலி மதுஹபுடைய சட்டங்களை எல்லாம் படித்து இந்த பக்தாதுல இவங்களுடைய மதுஹபை ஹயாத்தாக்கினாங்க. அதான் அதனால சொல்லுவாங்க, குந்த ஷாஃபியன் சிறுத்த ஹம்பலியன், நீங்க ஷாஃபியா இருந்து அதுக்கப்புறம் ஹம்பலியா மாறினீங்க அப்படின்னு சொல்லி குதுபுநாயகம் அவங்களுடைய கௌசியாவுல நாங்க என்ன செய்றோம், அவங்களுடைய நாத்துகள்ல அவங்களோட பைத்துகளை நாங்க ஓதுகிறோம். 164, 164ல தான் இவங்க பிறந்தாங்க. மாஷா அல்லாஹ் இங்கதான் இல்மு படிச்சாங்க. அறிவு கடல் இவங்க, இவங்க ஒரு அறிவு கடல். இவங்களோட காலத்துல அப்பாசியாக்களுடைய ஹலீஃபா மஅமூன் அப்படின்னு இருந்தார், மன்னர் ஹாரூன் ரஷீதுடைய மகன். அவருடைய காலத்துல, அதாவது ஹிஜ்ரி 200 காலத்துல, அப்போ இங்க முஃதஸிலாக்கள் என்கிற ஒரு பிரிவினர்கள் வந்தாங்க. வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க குர்ஆன் படைக்கப்பட்டது, குர்ஆன் வந்து மனிதர்களால படைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அது எப்படி படைக்கப்பட்டது, அது அல்லாஹ்வுடைய வஹி, அது வானத்திலிருந்து இறங்கியது சொன்னாங்க.
இப்ப இங்க பெரிய போராட்டம் நடந்துச்சு. அப்ப இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்முல்லா அவங்கள என்ன செஞ்சார், ஹலீஃபா மௌமூன் பிடிச்சி ஜெயில போட்டாங்க. ஜெயில தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து என்ன செய்யப்படுமா, உங்களோட கொள்கையை மாத்தி குர்ஆன் படைக்கப்பட்டது சொல்லுங்க, உங்களை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, அது முடியாது. அடிப்பாங்க, 200 கசையடி அடிப்பாங்க, ஒவ்வொரு நாளும் அடிபடும், ஒவ்வொரு நாளும் அடிபடும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்முல்லா அவங்களோட ஜெயிலுக்குள்ள இன்னொரு மனுஷனும் இருந்தான். அவன் ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு வந்து அவனுக்கும் அடிபடும். அவன் அடிக்கிறவனெல்லாம் பதுவா பண்ணுவான். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்முல்லா அவங்க பதுவா பண்ண மாட்டாங்க. அவரு கேட்பார், அந்த பையன் கேட்பான், நான் எல்லாரையும் பதுவா பண்றேன், நீங்க ஏன் பதுவா பண்றீங்க இல்ல? அவன் சொன்னாங்க, ஹலீஃபா மௌமூன் அவர் குறைஷி குடும்பத்தை சார்ந்தவர், அஹுல் பைத்துகளுடைய வம்சத்துல வாரவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர், நான் எப்படி அவங்களை பதுவா பண்ண முடியும் அப்படி சொல்லுவாங்க. அஹுல் பைத்துகள் மீது அஹ்மது பின் ஹம்பல் ரொம்ப அளவு கடந்த பிரியம். 400 ரக்காத்துகள் ஒவ்வொரு நாள் நஃபுல் தொழுவாங்க. ஜெயில போட்ட சமயத்துல ஒவ்வொரு நாளும் 200 ரக்காத்துகள் அவங்க நஃபுல் தொழுது கொண்டே இருந்தாங்க. அப்ப அப்படியே இருந்து அவங்களுக்கு உடம்பெல்லாம் மெலிஞ்சி ரொம்ப பலகீனமான ஒரு கட்டம் வரும் சமயத்தில ஒரு நாள் ஹலீஃபா மௌமூன் அவங்கள வச்சு, இவங்க விடுதலை செய்ய போகிற, நீங்க சொல்லுங்க குர்ஆன் படைக்கப்பட்டது சொல்லு. எல்லா மாணவர்களும் இருக்கிறாங்க. விரலை காட்டி சொன்னாங்க, இது படைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. இப்படி விரலை காட்டி இது படைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லா மாணவர்களும் வந்து சொன்னாங்க, இவ்வளவு காலம் ஜெயிலுக்குள்ள இருந்தது படைக்கப்பட்டது சொல்றதுக்கு இல்லையே, திறக்கப்பட்டது சொல்லித்தானே இருந்தீங்க, இது என்ன இப்ப படைக்கப்பட்டது சொல்லிட்டீங்க? அப்பதான் சொன்னாங்க, விரலை காட்டி இந்த விரல் படைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. எப்படி அறிவு? இந்த விரலை காட்டி இந்த விரல், இது விரல் படைக்கப்பட்டது தானே, இது வானத்துல இந்த இறங்கிக்கு இல்லையே, இது அல்லாஹ் படைச்ச படைப்பு, இந்த விரல் இது படைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. இது இந்த விரலை காட்டி இது படைக்கப்பட்டது. எல்லா மக்களும் நினைச்சாங்க அது குர்ஆன்னு சொல்லி அவன் நினைச்சாங்க. அவங்க காட்டினாங்க இது இந்த விரல் இது படைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. உடனே என்ன செஞ்சாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க வந்து வீட்டுல வந்து இருந்தாங்க. மாஷா அல்லாஹ் 77 வயசு வரைக்கும் அவங்க வாழ்ந்தாங்க. அப்ப அந்த காலத்துல ஷியாக்கள் ரொம்ப பிரச்சனை. அவங்களும் சொல்றாங்க, நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நாங்களும் இருந்தவங்க. அஹ்மது பின் ஹம்பல் சொன்னாங்க, நீங்க எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்காதவங்க இல்ல, அதுக்கு உரிமை இருக்கிறா ஓ முடி. அதுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு விவாதம். விவாதத்துக்கு இங்கிலீஷ்ல சொல்றேன்னா டிபேட், விவாதம் ஒண்ணு பண்ணுவோம்னு சொல்லி. ஓகே, இந்த பக்தாதுல விவாதம், எல்லா ஷியாக்களுடைய பெரிய பெரிய குளர்மால் எல்லாம் படிச்ச ஆட்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
எங்கட இமாம் அஹமது இப்னு ஹம்பல் அவர் மெலிஞ்ச மனுஷன், மெதுவா மெதுவா வந்து அப்படியே செருப்பை கழட்டி அந்த செருப்பை கையில எடுத்துக்கொண்டு அப்படியே போய் என்ன செஞ்சார், ஸ்டேஜில் அவனோட புட்டுவத்துக்கு பக்கத்துல இந்த செருப்பை அப்படியே வச்சு கொண்டார். இப்ப எல்லாரும் சொல்றாங்க, செருப்பு அது வெளியில வைக்கணும், அதை தூக்கி கொண்டு வந்து ஸ்டேஜில் வச்சுக்கிறீங்க என்னான்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களாம், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், புதிய சிலிப்பருவலை கண்டா ரசூலுல்லாவுடைய காலத்துல ஷியாக்கள் களவெடுத்துடுவானுங்களாம் புதிய சிலிப்பருவலை. அத பயத்துல தான் நான் கொண்டு வந்தேன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், சி அப்படியெல்லாம் நடந்தில்லை, நாங்க அந்த காலத்துல இல்லையே அப்படி சொன்னாங்க. சொல்ற விளங்குதா? நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் உண்டு. கேள்விப்பட்டது, நாயகத்துடைய காலத்துல ஷியாக்கள் புதிய சிலிப்பருவலை கண்டா களவெடுத்துருவானுங்களாம் என்று கேள்விப்பட்டேன். என் ஸ்லீப்பர் புதிய ஸ்லீப்பர், அதை சுட்டி தான் நான் கொண்டு வந்து பக்கத்துல வச்சிருக்கிறேன்னு சொன்ன உடனே அவரு கேவலமா பேச்சு, செருப்பு களவெடுக்கிற ஆட்களா நாங்க அப்படின்னு சொல்லி, நாங்க நாயகத்துடைய காலத்துல இல்லைன்னு சொன்ன உடனே செருப்பை தூக்குனாங்க, திருப்பி இறங்கி போய்த்துட்டாங்க. என்ன போறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, ஹலாஸ் முடிஞ்சது, நீங்க தானே சொல்றீங்க நாயகத்துடைய காலத்துல நீங்க இல்லைன்னு சொல்லி, மறுக்க என்னத்தை நாங்க விவாதம் புரியல அப்படி சொல்லி போயிட்டாங்க. இந்த மாதிரி நல்ல மதி நுட்பத்தோடு அவங்க என்ன செய்வாங்க, மாஷா அல்லாஹ் விவாதங்கள் செஞ்சாங்க. நிறைய சொல்லிக்கொண்டே போலாம், ஒன்று சொல்லி முடிக்கிற. மாஷா அல்லாஹ் அவங்க 77 வயசுல அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க வஃபாத்தானாங்க. வஃபாத்தான பொழுது அவங்களுடைய ஜனாதாவுல மொத்தம் 6 லட்சம் பேர்கள் இருந்தாங்க. மொத்தம் 6 லட்சம் பேர்கள். ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு கஃன் செய்யப்பட்டு அவங்களோட மகனார் மூலமாக தொழுவிக்கப்பட்டு தஃபுனுக்காக வேண்டி அடக்கம் பண்றதுக்கு ஜனாசாவை யாரும் தூக்கிட்டு வரையில. ஜனாசா எப்படி வந்துச்சு தெரியுமா? கைக்கு கை கைக்கு கை அப்படி மாத்தி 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 கொடுத்தாங்க. 6 லட்சம் பேர் ஜனாசா அப்படியே வந்து மாஷா அல்லாஹ் இந்த இடத்துல வந்து சென்று விட்டது. யாரும் தோல்ல வச்சு தூக்கிட்டு வரல. என்ன அவ்வளோ ஜனம் தூக்கிட்டு என்ன நடத்த, அப்படியே தாங்கி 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 ஜனாசாவை இருக்க கொடுத்தாங்க. மாஷா அல்லாஹ் இந்த இடத்துல வந்து ஜனாசா அப்படியே தஃபுன் ஆகிச்சு. 8 பிள்ளைகளுக்கு அவங்க வாப்பா, 7 ஆம்பளை பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை, 77 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அல்லாஹ்.